அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்க கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பஞ்சாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீபமுபாஸ்மஹே. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் பிஷசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகநேசர் குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 17ஆம் தேதி வியாழன் 30-1-2025. இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை மாலை 4:12 மணி வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் திருவோணம் காலை 7:16 மணி வரை, பின்பு அவிட்டம் பின்னிரவு 5:51 மணி வரை. அதன் பிறகு சதயம். நாமயோகம் வியாகாதம் மாலை 6:23 மணி வரை. பின்பு பரியான். கரணம் பவம் மாலை 4:12 மணி வரை. பின்பு பாலவம். நேத்திரம் 0, ஜீவன் 0. அமராதி யோகம் சித்த யோகம் முழுவதும். வாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் வெல்லம். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி. ராகு காலம் மதியம் 2:10 மணி முதல் 3:40 மணி வரை. யமகண்டம் காலை 6:40 மணி முதல் 8:10 மணி வரை. குளிகை காலம் காலை 9:40 மணி முதல் 11:10 மணி வரை. சிரார்த்த திதி பிரதமை. சந்திராஷ்டமம் பூசம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய நட்சத்திர பாதம் லக்கணம் பூராடம் 3, சூரியன் திருவோணம் 2, சந்திரன் திருவோணம் 4, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திராடம் 4, குரு ரோஹிணி 3, சுக்கிரன் புரட்டாதி 4, சனி பூரட்டாதி 1, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி பூராடம் 3. இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபத்திலும், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, தனுசு லக்கணம் மாந்தி, மகரம் சந்திரன் சூரியன் புதன், கும்பம் சனி, மீனம் சுக்கிரன் ராகு. நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.